ஹே கைஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியல் நம்ம நினச்ச மாதிரி வந்து கதை போகுதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டோரியை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போங்களேங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி தான் வந்து ஸ்டோரியை கொண்டு போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது சீரியலுக்குள்ளே நம்ம தீபா அவங்களுடைய அம்மா, அதுக்கப்புறம் அண்ணி, இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா சீனில் வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ சீக்கிரமே வந்து அவங்களுக்கான ரோல் வந்து கண்டிப்பாக நிறைய அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ கார்த்திக் அவங்கள மீட் பண்ணுற மாதிரி, ஸோ அவங்கள வந்து லைஃப் லாங் அவங்க வீட்டில் வச்சு பார்த்துக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்கு வந்து கொண்டு போக போகிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கு தீபா அப்படின்றவங்க கூட கல்யாணம் ஆனது, எப்படி வந்து இறந்தாங்க அப்படின்ற ஸ்டோரியெல்லாம் கண்டிப்பாக கொண்டுட்டு போவாங்க. ஸோ அப்படி கொண்டு போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம கார்த்திக் யாருன்ற விஷயத்தையே இப்போ வரைக்குமே தெரியப்படுத்தாமே வந்து ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக இப்படி கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றதான் இங்கே ஒரு கெஸ்ஸிங்காக சொல்ல போகிறேன். நம்ம கார்த்திக் பற்றின எல்லா விஷயங்களையுமே வந்து தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் நம்ம ரேவதி இவர் தன்னோட தாய்மாமாவா, ஸோ இது இவ்வளோ நாளாக தெரியாமல் போயிடுச்சே. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து டிரைவராக ஒர்க் பண்ணி ஸோ இல்லாத கஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்து அதுக்கப்புறம் அவர் எவ்வளோ பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், நம்ம வீட்டில் வந்து இப்படி நடிச்சிட்டு தன்னோட ஃபேமிலியை ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டாரே அப்படின்னு சொல்லி கார்த்திக்கிட்ட அவங்க வந்து மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலி எல்லாம் வந்து ஒன்றாகி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரிக்கு பயங்கர கோபம் வரும். ஸோ இதில் நம்ம கார்த்திக் வந்து இப்படி ஏமாற்றிட்டாரு, அவர் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரிக்கும் கார்த்திக்கும் பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் வந்து போட்டி வர்ற மாதிரி இந்த மாதிரி வந்து கொண்டு போகணும். இன்னொரு பக்கம் அந்த தீபா அவங்களுடைய அம்மா, அண்ணி இவங்க எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ரொம்பவே சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து கொண்டு போனால் நல்லாயிருக்குங்க. ஓகே, thanks for வாட்சிங்.